இந்த நிபந்தனையற்ற அன்பு என்னை சூழும் பொழுது என்னுடைய கருமை அனைத்தும் முழுவதும் விலகியது. இதை நான் ஒரு தெய்வீக அக்கினி என்னுடைய கருமையை அழித்ததாக கூறுவேன். இந்த வர்ணனையை நான் கேத்தரின் ஆஃப் ஜெனோவா என்ற கிறிஸ்டியன் செயின்ட்டிடமிருந்து எடுத்துக்கொண்டேன். இட்டலி தேசத்தை சேர்ந்த அவர்களுக்கும் இதே அனுபவம் ஏற்பட்டது. இந்த அக்கினி என்னை அழிக்கவில்லை, என்னுடைய பழைய காயங்களை முழுவதுமாக நீக்கியது. அந்த காயங்களின் காயங்களுடன் எனக்கு இருந்த அந்த தொடர்பை நீக்கியது. நிறைய விஷயங்கள் நடந்தன. அவை அனைத்தையும் விவரிக்க நேரம் இல்லாததால் சுருக்கமாக சொல்கிறேன். நான் அந்த தெய்வீக ஒளியில் ஒன்றோடு ஒன்றாக கலந்த அற்புத விஷயத்தை சொல்கிறேன். நான் அந்த ஒளியாகவே மாறினேன். ஆனால் அது என்னை விட மிக பிரம்மாண்டமானதாக இருந்தது. அடுத்து நான் அந்த ஒளியில் ஒரு சிறிய பிக்சலேட்டட் ஃபோட்டானாக என்னை உணர்ந்தேன். அந்த தெய்வீகத்தின் ஒரு மிக மிக சிறிய அங்கமாக நான் விளங்கினேன்.